பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்தி மூணாவது குருபூஜை விழா காஞ்சிபுரம் செங்கழு நீரோட வீதி பகுதியில் காஞ்சி மாநகர முக்குலத்தோர் தேவர் நலச்சங்கம் சார்பில் சங்க செயலாளர் வன்னியராஜ் ஏற்பாட்டில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருவுருவப் படத்திற்கு முன்னாள் எஸ்பி தீர்த்தராப்பன் மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். அருகில் சங்க தலைவர் ராமபாண்டியன், பொருளாளர் எம் ஓ கண்ணன், துணைத் தலைவர் வீரராஜ், துணை செயலாளர் கண்ணன், மருத்துவ குழு தலைவர் டாக்டர் முத்துக்குமரன், முன்னாள் உதவியாளர் ஆய்வாளர் பாரதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் காசுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
வன்னிராஜே, இந்த காவல்துறையை கொடுக்கணும். நேரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை.